வணக்கம் நேயர்களே, ஒரு மணி செய்திகளை வழங்குவதற்காக தாரிணி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்ப்போம். உளுந்தூர்பேட்டையில் தைவான் நிறுவனத்தின் காலணி உற்பத்தி ஆலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். லண்டனில் மூடி வைக்கப்பட்டுள்ள பென்னி குவிக் சிலையை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. கலாக்ஷேத்ரா பாலியல் புகார் தொடர்பாக மாநில மகளிர் ஆணைய அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவு. தமிழ்நாடு அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. விசாரணை கைதிகளின் பல் பிடுங்கப்பட்டது தொடர்பாக சிறப்பு அதிகாரி அமுதா முன்பு மூன்று சிறுவர்கள் ஆஜர். அம்பை வட்டாட்சியர் அலுவலகத்திற்குள் காவல்துறை நுழைய வருவாய்த்துறை தடை. ஆர் எஸ் எஸ் பேரணியின் போது தடிகளுடன் வந்ததாக புகார். கோவை ஆர் எஸ் எஸ் மாவட்ட தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் மீது காவல்துறை வழக்கு பதிவு. என் எல் சி நிறுவனத்திற்கு நிலம் வழங்கியோருக்கு கூடுதல் இழப்பீடு. ஐம்பத்தி ஓரு பேருக்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாயை வழங்கியது என் எல் சி நிர்வாகம். காங்கிரஸில் இணைந்த ஜெகதீஷ் ஷெட்டருக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு. ஹூப்ளி தார்வாட் தொகுதியில் போட்டியிடுகிறார். பஞ்சாபில் இரு தமிழக ராணுவ வீரர்கள் உட்பட நான்கு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட விவகாரம். ராணுவ வீரர் ஒருவரை கைது செய்தது பஞ்சாப் காவல்துறை. திமுகவின் சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்ள தயார். சொத்து பட்டியல் விவகாரத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு. நீதிமன்ற உத்தரவுகளை மாவட்ட ஆட்சியர்கள் மதிப்பதில்லை என சென்னை உயர்நீதிமன்ற கிளை வேதனை. நூறு நாட்களில் அறுநூறு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல். சென்னை பட்டினப்பாக்கம் இணைப்பு சாலையில் மீன் கடைகள் அகற்றப்பட்டதற்கு எதிர்ப்பு. சாலையில் படகுகளுடன் மீனவர்கள் மறியல் போராட்டம். தீரன் சின்னமலை பிறந்த நாளை ஒட்டி அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவினரும் மலர் தூவி மரியாதை.
துபாய் தீ விபத்தில் உயிரிழந்த இரு தமிழர்களின் குடும்பங்களுக்கும் தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம். உடல்களை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகே பிடிபட்டது கருப்பன் யானை. மூன்று மாதமாக போக்கு காட்டிய யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடித்த வனத்துறையினர். தமிழ்நாட்டில் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கும். பத்தொன்பதாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் சர்வதேச ஹாக்கி போட்டி. ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் ஆசிய கோப்பை தொடர் தொடங்கும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு. I P L தொடரில் பெங்களூருவை இன்று சந்திக்கிறது சென்னை. இரு அணிகளும் தலா நான்கு புள்ளிகள் பெற்றுள்ள நிலையில் யார் பட்டியலில் முன்னேறுவார் என எதிர்பார்ப்பு. வாரத்தின் முதல் நாளான இன்று இந்திய பங்குச் சந்தைகளில் கடுமையான சரிவு. இன்போசிஸ் நிறுவனத்தின் பங்கு விலை பதினோரு சதவீதத்திற்கும் மேல் குறைந்தது.